ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி கனுஸ் கிச்சனில் நாம் பார்க்க போகிறது ஒரு ஸ்வீட் ரெசிபி பார்க்க போகிறோம். வாழைப்பழத்தை வச்சு ஒரு ஸ்வீட் ரெசிபி பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா அல்வா. கண்டிப்பாக சூப்பராக வரும், ரொம்ப டேஸ்டியாக வரும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், செம்மையாக வரும். ரொம்ப ஈஸியான மெத்தடு தான், கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் வந்து பாருங்கள், இது வந்து தேன் வாழை. இந்த தேன் வாழையில் நான் வந்து ஒரு ஆறு பீஸ் எடுத்துக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ பீஸ் தேவையோ அதை நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஆறு பீஸ் எடுத்துக்கிறேன். இதை எடுத்து இந்த மாதிரி உரித்து சும்மா ஒரு வாழைப்பழத்தை மூணு துண்டு இல்லைன்னா நாலு துண்டாக போட்டு மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. நான் எடுத்துருக்கிறது ஆறு வாழைப்பழம். இந்த மாதிரி போட்டுட்டு இதை நம்ம நல்லா நல்ல ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வரணும். பாருங்கள், இந்த மாதிரி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. அடுத்து நான் வந்து நட்ஸ் எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம முழுசாக போடாமல் அந்த ஒரு ஒரு பகுதியை பிரித்து அதையே ஒரு மூணு துண்டாக நம்ம வந்து உடச்சி வச்சுக்கலாம். அப்போ தான் வந்து நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும் அல்வா. அடுத்து பார்த்திங்கன்னா நான் வந்து நெய் யூஸ் பண்ண போகிறேன். நான் வந்து ஆறு வாழைப்பழத்துக்கு இரநூறு எம்எல் நெய் எடுத்திருக்கேன், பியூர் நெய். இதில் நம்ம எவ்வளோ குவான்டிட்டி தேவையோ அதை யூஸ் பண்ணிக்கலாம். பட் இரநூறு வந்து மஸ்ட்டு தான். அதுக்கடுத்து சர்க்கரை, நான் வந்து ஆறு வாழைப்பழத்துக்கு ஒன்றரை டம்ளர் சர்க்கரை சேர்க்குறேன். இந்த டம்ளரில் ஒரு டம்ளரும் அரை டம்ளர் சர்க்கரையும் சேர்க்குறேன். அதை வந்து ஒரு பாத்திரத்தில் கொட்டி, யூஸ்வலாகவே நான் வந்து சர்க்கரையை வந்து டேரெக்டாக யூஸ் பண்ண மாட்டேன். அதை வந்து லைட்டாக தண்ணி ஊற்றி அடுப்பில் வச்சு மெல்ட்டு பண்ணிடுவேன். ஏன்னா அதில் இருக்க சுகரு சாரி அதில் இருக்க குப்பை தூசி எல்லாம் வெளியே வந்துடும்ல, அதுக்காக. பாருங்கள், இப்போ மெல்ட்டு பண்ணி வச்சாச்சு. இப்போ பேன் வச்சாச்சு. பேனில் வந்து இப்போ ஒரு ஒரு நாலு ஸ்பூன் வந்து நெய் ஊற்றுறேன். பாருங்கள், நெய் வந்து மெல்ட் ஆகட்டும். இப்போ நம்ம ஒடிச்சு வச்ச அந்த நட்ஸு, அதாவது கேஷ்யூ நட்டை சேர்த்துக்கலாம். நல்ல பொன்னிறமாக வறுத்து வறுத்து எடுத்துக்கணும். பார்த்திங்கன்னா நம்ம வந்து அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கணும். எப்போயுமே வந்து ஹை ஃப்ளேம் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. இப்போ வறுபட்டாச்சு. வறுபட்ட நட்ஸை வந்து இப்போ நம்ம வந்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம பேஸ்ட்டாக அரைச்சி வச்சோம்ல, அந்த ஆக்சுவலாக பாத்திரத்தில் ஆல்ரெடி நெய் இருக்குது. பேஸ்ட்டாக அரைச்சி வச்ச அந்த வாழைப்பழத்தை வந்து இப்போ நம்ம வந்து அந்த நெய்யோடு சேர்த்து குக் பண்ண போகிறோம்.
அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க, கருகி போயிடும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க. ஆக்சுவலாக ஒரு டிப்ஸ் என்னென்னா, நீங்கள் இந்த மாதிரி அல்வா செய்கிறது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து நான்ஸ்டிக் பேன் வந்து யூஸ் பண்ணுங்கள். இல்லைன்னா இரும்பு கடாய் யூஸ் பண்ணுங்கள். நீங்கள் வந்து அலுமினியமோ இல்லை சில்வரோ யூஸ் பண்ணிங்கன்னா அடி பிடிச்சிரும். ஸோ நான்ஸ்டிக் கடாய் வந்து மேக்ஸிமம் யூஸ் பண்ணுங்கள். பாருங்கள், இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நம்ம ஊற்றின நெய் ப்ளஸ் அந்த வாழைப்பழம் வந்து நல்லா ஜெல்லாகி பாருங்கள், பேனில் ஒட்டவே இல்லை. நம்ம எப்படி குக் பண்ணணும்னா மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் குக் பண்ணணும். அந்த வாழைப்பழத்தோட ராஸ்மெல் வந்து போயிருக்கணும், அந்தளவுக்கு குக் பண்ணணும். பாருங்கள், அது குக் பண்ணதுனால அந்த அதில் இருக்க நெய் வந்து கொஞ்சம் வெளியே வந்துருச்சு. ஸோ இதுலேருந்து என்ன நல்லா குக் ஆயிடுச்சுன்னு அர்த்தம், ஸ்மெல் வரலை. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, நான் மெல்ட் பண்ணி வச்ச அந்த நாட்டு சர்க்கரை வந்து இதில் நான் வந்து ஊற்றிக்கிறேன். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அடுப்பு வந்து எப்பவுமே மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, வாழைப்பழமும் அந்த சர்க்கரை தண்ணியும் நல்லா மிக்ஸ் ஆகணும், நல்லா ஜெல்லாயிரணும். ஒன்றோட ஒன்றா நல்லா பாருங்கள், நல்லா ஜெல்லாயிருச்சு. இது வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கிளறிக்கிட்டே இருக்கணும். இதுக்கு ஒரு டென் மினிட்ஸ் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கிளறுங்க. பார்த்தீங்கன்னா கிளறிக்கிட்டே இருந்தீங்கன்னா அது ஒரு பதத்துக்கு வரும். பாருங்கள், அல்வா பதத்துக்கு வந்துருச்சா? நல்லா ஒட்டாமல் சூப்பராக வந்துருச்சு. இப்போ லைட்டாக ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. நீங்கள் வந்து ஆக்சுவலாக மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் குக் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பதத்துக்கு வரும். வரும்போது நீங்கள் தேவையான அளவு நம்ம வறுத்து வச்ச நட்ஸை யூஸ் பண்ணிக்கலாம். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. நீங்கள் குக் பண்ணிக்கிட்டே இருக்க இருக்க தான் அது வந்து நல்லா அல்வா பதத்துக்கு வரும். பாருங்கள், நல்லா அந்த வாழைப்பழம் பேஸ்ட்டும் இந்த சர்க்கரையும் நல்லா ஜெல்லாகி சூப்பராக அல்வா பதத்துக்கு வந்துருச்சு. பேனில் ஒட்டவே இல்லை பாருங்கள், சூப்பராக இருக்கா? இப்போ எடுத்து சாப்பிட்லாம் போல் இருக்குது. ஸோ இன்னும் கொஞ்சம் நம்ம வந்து நெய் கொஞ்சம் பிரிஞ்சு வர்ற மாதிரி இருக்கணும் அல்வாவில். ஸோ அதனால் நான் வந்து ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் நெய் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், அந்த டுவெண்ட்டி டூ ஹண்ட்ரட் எம்எல்ல நான் ஒரு ஃபஸ்ட்டு ஃபோர் ஃபோர் ஸ்பூனும் இப்போ ஒரு த்ரீ ஸ்பூனு வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். பாருங்கள், சூப்பராக இருக்குது. பார்க்கவே அப்படியே சலைவா ஊறுது. சூப்பராக வந்துருச்சா பாருங்கள், நல்லா சூப்பராக நல்லா ஜெல்லாகி இப்போ அல்வா பதத்துக்கு வந்துருச்சு.
நெய் ஊற்றி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கிளறிக்கிட்டே இருங்க. நம்மளுக்கே தெரியும், நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சு ஓவர் குக் பண்ணீங்க அப்படின்னா இது வந்து கல் மாதிரி ஆயிரும். ஸோ மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு அந்த பேனில் ஒட்டாத அளவுக்கு நம்மளுக்கு அந்த பதம் வந்துருச்சுன்னா, இப்போ இன்னும் கொஞ்சம் நான் நெய்யை ஆட் பண்ணுறேன். ஆக்சுவலாக ஒரு டூ டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணேன். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா எண் நெய் வந்து நல்லா பிரிஞ்சு வரணும். நான் ஏற்கனவே சொன்னேன், இதை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு ஓவர் குக் பண்ணிடக்கூடாது. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம கிளறிக்கிட்டே இருக்கணும். ஒரு ஹாஃப் அன் ஹவராவது இந்த அல்வாவுக்கு வந்து நம்ம கிளறிக்கிட்டே இருக்கணும். பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு. அந்த கன்சிஸ்டன்சின்னு சொல்லுவாங்கள்ல, அது பாருங்கள் செம்மையாக வந்துருச்சு. அல்வா ரெடி, சூப்பர். இப்போ டேஸ்ட் பண்ண ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், ஒட்டாமல் விழுகுதா, செம்ம. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான சுவையான டேஸ்டியான ஒரு ஸ்வீட் ரெசிபி வந்து செஞ்சாச்சு. நம்ம வீட்டில் இருக்க அல் வாழைப்பழத்தையே வச்சு ஒரு ஈஸியான ஒரு ஸ்வீட் வந்து செஞ்சாச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக வரும், டேஸ்டியாகவும் வரும், குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். Thank you, thanks for வாட்சிங். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக வரும். Thank you.